கல்யாணம், காது குத்துன்னு ஃபங்க்ஷனுக்காக ஒன்று கூடுற குடும்பத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒன்று கூடுறதுக்காகவே ஃபங்க்ஷன் வைக்கிற குடும்பத்தை தெரியுமா?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
அடுத்த வீட்டுக்காரனுக்கே ஹாய் சொல்ல டைம் இல்லாமல் ஓடிட்டு இருக்க இந்த காலகட்டத்திலையும் 4 தலைமுறை பந்தத்தை விட்டு கொடுத்துறாம 150 பேர் ஒரு குடும்பமாக ஒன்றா கூடி மாஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே, யார், எப்போ? நம்ம Danis Hubல நான் சொல்ல போகிறேன். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், பார்க்கலாம் வாங்க. புதுக்கோட்டை பக்கத்தில் சவேரியார்புரம்ங்கிற அழகான கிராமத்தில் பாடத்தோடு சேர்த்து வாழ்க்கையும் சொல்லிக் கொடுக்குற ஒரு வாத்தியாராக வாழ்ந்திருக்காரு நம்ம கதையோட ஹீரோ செபஸ்தியார் ஐயா. அந்த ஊரில் கோயில் உருவாகிறதுக்கும் ஊரோட முன்னேற்றத்துக்கும் பாடுபட்ட ஆணி வேராக இருந்த நம்ம ஐயாவோட வாரிசுங்க காலப்போக்கில் வேலை நிமித்தமாக ஆளுக்கு ஒரு திசையாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்படி பிரிஞ்சு போனாலும் இது நம்ம ஐயாவோட மண், நாமெல்லாம் ஒரு குடும்பம், வருஷம் வருஷம் நம்ம சந்திச்சுக்கணும்னு அன்னைக்கு அவங்களுக்கு இருந்த அந்த உணர்வு அவங்க பிள்ளைங்களுக்கு போய் அப்புறம் அவங்க பிள்ளைங்களுக்கு போய் நாளைக்கு அவங்க பிள்ளைக்கும் போகிற அளவுக்கு தொன்று தொட்டு
98 99.
சரி காலகாலமாக வருஷம் வருஷம் பிப்ரவரி மாதம் ஒன்று கூட்டிகிட்டு இருக்கோம். எஸ், உங்கள் டேனியும் இந்த பெரிய குடும்பத்தில் ஒருத்தங்கிறத பெருமையோட சொல்கிறேன். அப்படி இந்த டைம் நாங்கள் சந்திச்சுக்கிட்ட போது அது என்ன மாதிரி லைஃப் லாங் மெமரிஸ்லாம் கொடுத்துச்சுங்கிறத சொல்கிறேன். உணர்வுபூர்வமாக இருக்க இந்த வீடியோவை நாமெல்லாம் ஒரு குடும்பமாக கடைசி வரையும் ஒன்றா சேர்ந்து பார்க்கலாமா? சனிக்கிழமை மத்தியானத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை மத்தியானங்கிற ஃபங்க்ஷன் ஸ்கெடியூலோட சனிக்கிழமை காலையில் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறணும். எல்லாரையும் பார்க்க போகிற ஆர்வத்துலேயோ சந்தோஷத்துலேயோ என்னமோ தெரில, பஸ் ஏறி உட்காந்தது தான் தெரியும் அவ்வளோ சீக்கிரம் ஊர் வந்துருச்சு. நாங்களாம் அப்படி ஒன்று கூடுறதுக்கு வழக்கமாக ஒரு மண்டபத்தை பிடிப்போம். அந்த மண்டபத்தில் போய் காலடி எடுத்து வச்சோன்னு மழைத்துளி இந்த மண்ணில் படும்போது இந்த மண் எப்படி ஈரமாகுமோ அது மாதிரி மனசெல்லாம் சிலுத்துச்சுங்க. அப்படியே உள்ளே நுழைய நுழைய ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக பார்க்க பார்க்க ஒவ்வொருத்தர் கூடயும் ஆயிரம் தனித்தனி மெமரிஸ். ஏய், லாஸ்ட் இயர் இங்கே தானே நம்ம விளாண்டோம், இங்கே தானே ஆடணும்னு ஒவ்வொருத்தராக பேச பேச பா அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. வார்த்தையிலலாம் விவரிக்கவே முடியலங்க. இப்படி சொந்தக்காரங்க கூட மனசு விட்டு பேசும்போது என்னங்க பெரிய ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஃபீல் எல்லாம் எல்லாம் காற்றோட காற்றா மறைஞ்சு போச்சு. மாலை வர வர வெயிலும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிச்சு. கூடவே சேர்த்து மனசில் இருக்க பாரமும் தான். மயில் கொஞ்சிற அந்த மாலை வேளையில தான் வழக்கமாக நம்ம வாத்தியார் தாத்தாவோட கல்லறைக்கு நாங்கள்லாம் குடும்பமாக விசிட் பண்ணுவோம். நம்ம முன்னோர்கள்லாம் நமக்கு சொத்து பத்தை விட்டுட்டு போகலனாலும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக விட்டுட்டு போவாங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முன்னோர்களுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அவங்க இல்லைன்னா நாம் இல்லை. அவங்கெல்லாம் புதைக்கப்படுறதில்லை, அடுத்த தலைமுறையாக விதைக்கப்படுறாங்க இல்லையா? அந்த உணர்வோடே பொடி நடையாக அங்கேருந்து திருவிழா நடக்கிற கோயிலுக்கு போனோம்.
உண்மையை சொல்லப்போனால் இந்த சின்ன ஊரில் என்ன பெருசாக திருவிழா இருக்க போகுதுன்னு நினச்சி தான் போனேன். ஆனால் don't judge a book by its கவர்னு வாயிலே பொக்குன்னு குத்துன மாதிரி கலர் கலராக ரம்மியமான தேர், எலக்ட்ரிக் புஸ்வானம், பேப்பரை ஸ்ப்ரே பண்ணுற மிஷின்னு அவ்வளோ கிராண்டாக இருந்தது. இதெல்லாம் சொந்தக்காரங்களோடு சேர்ந்து ரசித்த ஃபீலிங்கோட டபுள் தமாக்கா தான். அடா அடா அடா, கோயில் திருவிழானாலே கலர் கலராக சொக்கா போட்டு வர அத்தை பொண்ணு மாமா பொண்ணை பார்த்து கண்ணடிக்கிறது,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
சொப்பு ஜாமான்லாம் பார்த்து சைல்ட்ஹுட் மெமரிஸ் வந்து வந்து போகிறதுன்னு கோயில் திருவிழாவை பற்றி பேசுகிறதுக்கு தனி விலாகே தேவைப்படும். அதை இன்னொரு நாள் வச்சுப்போம். இப்போ நம்ம கதைக்கு வருவோம். இப்படி நீட்டாக முடிஞ்ச திருவிழாவை ஹோல் ஹார்ட்டாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு நம்ம மண்டபத்துக்கு நைட்டு டிஃபனுக்கு போயாச்சு. இட்லி, வடை, சப்பாத்தி, சிக்கன்னு ஏற்கனவே டேஸ்ட்டாக இருந்த அந்த உணவு சொந்தக்காரங்கெல்லாம் ஒன்று மண்ணாக சேர்ந்து பரிமாறினதில் இன்னும் டேஸ்டாகி வயிறோடு சேர்ந்து மனசும் நிறைஞ்சிச்சு. அப்புறம் என்னடா நீ சாப்பிட்டீங்க அடுத்து தூங்க போயிருப்பீங்கன்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. நாங்கள்லாம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த கலை நிகழ்ச்சிக்கான நேரம் வந்துருச்சு. வருஷம் வருஷம் நாங்கள் கலை நிகழ்ச்சி பண்ணுவோம் ஆசையாக. ஆனால் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் இல்லை பரவாயில்ல பரவாயில்ல நான் வரல, இல்லை பரவாயில்ல நீங்கள் போங்கன்னு கொஞ்சம் பிக் பண்ணுவோம். ஆனால் அத்தை, மாமா, பெரியம்மா, பெரியப்பான்னு கொடுக்குற என்கரேஜ்மெண்ட்டில் பயமாது வெக்கமாதுன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வயசு வித்தியாசம் இல்லாமல் அவங்களையும் கூட சேர்த்து பாடுறோமோ ஆடுறோமோ ஆனால் எல்லாம் குடும்பமாக ஒன்றா சேர்ந்து கோளாறாக ஃபன் பண்ணுவோம். இதுக்கு இடையில மெய்யழகன் கார்த்தி மாதிரி ஒருத்தன் வேற பார்த்தேன். சத்தியமாக அவனை எனக்கு யாருன்னு கூட தெரில. ஆனால் அத்தான் அத்தான்னு அவ்வளோ பாசத்தை பொழிஞ்சான். பாசக்கார பயப்புள்ள அவன் பாசத்துலையும் கொஞ்சம் நனைஞ்சிட்டு இந்த அத்தனை ஸ்வீட் மெமரிஸும் மனசை ஊஞ்சலாக ஆட்ட அன்னைக்கு நைட்டு அவ்வளோ சுகமாக தூக்கம் வந்துச்சு. மறுநாள் காலையிலையும் விடிஞ்சது. நமக்கு பிடிச்ச சொந்தகந்தங்களோட ஒரு நாள் இரவு கழிஞ்சதுன்னா தூக்கம் கூட மனசில் அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்தி மைண்டு செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு வயசு வித்தியாசம் பார்க்காம ஒன்று மண்ணா கேம்ஸ் விளாண்டோம். சின்ன குழந்தைங்க மாதிரி எல்லார் முகத்துலேருந்தும் வந்த அந்த கள்ளங்கபடம் இல்லாத பொன் சிரிப்பு, தனியாகவே இருந்து பழகின என்ன மாதிரி பேச்சுலர் பசங்களுக்கெல்லாம் சொர்க்கங்க. அப்புறம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து பெரிய ஃபேமிலி ஃபோட்டோவாக எடுத்துக்கிட்டோம். என்னதான் பெரிய பெரிய செலிப்ரிட்டி கூடலாம் வளைச்சி வளைச்சி செல்ஃபி எடுத்துக்கிட்டாலும் ஒன்றா குடும்பமாக சேர்ந்து எடுக்கிற ஃபேமிலி ஃபோட்டோ கிட்ட கூட வேறு எதாலையுமே வர முடியாதுங்க. நமக்கு பக்கபலமாக நம்ம கூட இத்தனை பேர் இருக்காங்கன்னு பெருமிதமாக உணர வச்ச தருணம் அது. தென் கடைசியாக மத்தியானம் கறி விருந்துக்கு உட்காந்தோம். ஒவ்வொரு வாய் உள்ளே போக போக ஒவ்வொரு சொந்தக்காரங்களா சரி நான் போயிட்டு வரேன்ப்பா போயிட்டு வரேன்ப்பான்னு சென்ட் ஆஃப் கொடுக்க கொடுக்க அந்த சாப்பாட்டோட காரமாக இல்லை இவங்க பிரிவெல்லாம் கொடுத்த பாரமாக தெரில, கண்ணெல்லாம் ஈரமாக மாறி போச்சு. 20 வருஷம் வாழ்க்கை எனக்கு கற்றுக் கொடுக்குறத இந்த 2 நாள் கற்றுக் கொடுத்துச்சுன்னு சொன்னால் அது மிகையாகாது.
ஆயிரம் சண்டை வரலாம் நண்பா, ஆனால் சொந்த பந்தம் உனக்கு கொடுக்குற சந்தோஷத்தை யாராலையும் கொடுக்க முடியாது. சண்டைகள் இல்லாத சொந்தம் இல்லை, சண்டைகள் இல்லைன்னா அது சொந்தமே இல்லை. ஸோ எவ்வளோ முடியுதோ சொந்த பந்தங்களை கொண்டாடி தீருங்க. நம்ம வாத்தியார் ஃபேமிலி மாதிரி ஆசை ஆசையாக இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே. தொடர்ந்து பேசுவோம். இந்த வாத்தியார் ஃபேமிலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் உங்களுக்கு இது மாதிரி பர்சனலாக ஃபேமிலி ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்க வரேன். Love you guys. Thank you.